கடந்த 2012ஆம் ஆண்டு சுந்தர்சியோட டைரக்ஷனில் vishal, சந்தானம், வரலட்சுமி, நிதின் சத்யா, சோனு சூத் மற்றும் மறைந்த நடிகர்கள் மணிவண்ணன், மனோபாலா, மயில்சாமி, சிட்டிபாபு உள்ளிட்டோரோட நடிப்பில் எடுக்கப்பட்ட திரைப்படம் தான் மதகஜராஜா. சில பல பிரச்சனைகளால் கடந்த 12 ஆண்டுகளாக ரிலீஸ் ஆகாமல் முடங்கியே கிடந்த இந்த படம் ஒரு வழியாக இந்த வருஷம் பொங்கலுக்கு ரிலீஸ் ஆகுது. மதகஜராஜா படம் எப்படி பல வருஷங்கள் கிடப்பில் இருந்துச்சோ அதே மாதிரி மொத்த படப்பிடிப்புமே முடிஞ்சு டீசர் ட்ரைலர்கள் வெளியாகி ஏன் ரிலீஸ் தேதியுமே அறிவிச்சு பல வருஷங்கள் ஆகியும் இன்னும் ரிலீஸ் பண்ண முடியாமல் முடங்கி கிடக்கக்கூடிய தமிழ் படங்கள் இன்னும் என்னெல்லாம் இருக்கு அப்படின்றத இப்போ இந்த வீடியோவில் பார்க்கலாம். முதல் இடத்துல இருக்கிறது துருவ நட்சத்திரம். கௌதம் மேனனோட டைரக்ஷன்ல விக்ரம், ரிதுவர்மா, பார்த்திபன், சிம்ரன், ஐஸ்வர்யா ராஜேஷ், மாயா கிருஷ்ணன் ஆகியோரோட நடிப்பில் உருவாக்கி இருக்கக்கூடிய திரைப்படம் தான் துருவ நட்சத்திரம். 2016ஆம் ஆண்டு எடுக்கப்பட்ட இந்த படம் ஓவர் பட்ஜெட், கால்ஷீட் பிரச்சனை என பல பிரச்சனைகளால் வெளியாகாமலே இருக்கு. கடந்த வருடம் இந்த படம் கண்டிப்பாக ரிலீஸ் ஆகிடும் அப்படின்னு சொல்லிட்டு தேதி குறிப்பிட்டு டீசர்லாம் ரிலீஸ் பண்ணியிருந்தாங்க. ஆனால் அப்போதுமே கூட இந்த படம் ரிலீஸ் ஆகல. அடுத்ததாக நரகாசுரன். முதல் படமான துருவங்கள் 16 படத்திலேயே முத்திரை பதிச்ச கார்த்திக் நரேனோட டைரக்ஷன்ல அரவிந்த் சாமி, ஸ்ரேயா உள்பட பல நட்சத்திரங்கள் நடிச்சிருந்த இந்த திரைப்படம் 2018ஆம் ஆண்டு எடுக்கப்பட்டுருச்சு. கௌதம் மேனன், கார்த்திக் நரேன், பத்ரி கஸ்தூரி ஆகியோர் இணைஞ்சு இந்த படத்தை தயாரிச்சிருக்காங்க. கௌதம் மேனனுக்கு ஏற்பட்ட பொருளாதார சிக்கல்களால தான் இந்த படமும் வெளியாகாமல் இருக்கு அப்படின்னு சொல்லப்படுது. 2020 இந்த படம் நிச்சயம் வெளியாகிடும் அப்படின்னு சொல்லிட்டு படக்குழு அறிவிப்புலாம் பண்ணியிருந்தாங்க. ஆனால் இப்போ வரைக்கும் படத்தை பற்றின எந்த அப்டேட்டுமே கிடையாது. படம் ரிலீஸ் ஆகுமான்றதே தெரியல. அடுத்ததாக சதுரங்க வேட்டை 2. கடந்த 2014ஆம் ஆண்டு வெளியான சதுரங்க வேட்டை திரைப்படத்தை இயக்கியிருந்தார் ஹெச் வினோத். அந்த படம் சூப்பர் டூப்பர் ஹிட் அடிச்சது. அதை அடுத்து சதுரங்க வேட்டை படத்தின் இரண்டாம் பாகம் 2017ஆம் ஆண்டு உருவாக்கப்பட்டது. நிர்மல்குமார் என்பவர் இந்த படத்தை இயக்குனார். இந்த படத்துக்கு ஹெச் வினோத் கதை வசனம் எழுதியிருந்தார். இந்த படத்தில் அரவிந்த் சாமி, த்ரிஷா நடிச்சிருந்தாங்க. இந்த நிலையில சதுரங்க வேட்டை 2 திரைப்படத்தை கடந்த அக்டோபர் மாதம் 7ஆம் தேதி வெளியிட போறதா அதிகாரப்பூர்வமாக படக்குழு அறிவிச்சிருந்தாங்க. ஆனால் சில பல காரணங்களால் இப்போ வரைக்கும் ரிலீஸ் பண்ண முடியாமல் இந்த படமும் கிடப்பிலேயே இருக்கு. அடுத்ததா வெங்கட் பிரபுவோட பார்ட்டி. வெங்கட் பிரபுவோட டைரக்ஷனில் உருவாகி இருக்கக்கூடிய இந்த திரைப்படத்தில் ஜெய், சிவா, சத்யராஜ், ஜெயராம், ஷாம், ரம்யா கிருஷ்ணன், ரெஜினா கேசன்ட்ரா, நிவேதா பெத்துராஜ், சஞ்சிதா ஷெட்டி, நாசர் உள்பட மிகப்பெரிய நட்சத்திர பட்டாளமே நடிச்சிருக்காங்க. லாக்டவுன் காலகட்டத்திற்கு முன்னதாக ஃபிஜி தீவில் இதன் படப்பிடிப்பு நடந்து முடிஞ்சது. கடந்த 2020 ஓடிடிலேயாவது நேரடியாக வெளியாகும் அப்படின்னு எதிர்பார்க்கப்பட்டது. முழுக்க முழுக்க தீவில் படப்பிடிப்பு நடத்தி இருக்கிறதுனால அங்குள்ள அரசு மானியம் கொடுப்பாங்க அப்படின்றதுனால முழு படப்பிடிப்பையும் அங்கேயே நடத்தினாங்க. ஆனால் லாக்டவுன் வந்துட்டதுனால அந்த நாடு அரசு மானியத்தை தற்காலிகமாக நிறுத்தி வச்சுட்டாங்க. இந்த நிலையில படத்தை வெளியிட்டுட்டா மானிய தொகை கிடைக்காது அப்படின்றதுனால படத்தை வெளியிடாமலே வச்சிருக்காங்க. லாக்டவுன் முடிஞ்சு சில வருடங்கள் ஆனாலும் படத்தை வெளியிட்டது தொடர்பாக படக்குழு இன்னும் எந்த அறிவிப்பையும் வெளியிடல. ஆனால் வெங்கட் பிரபு அவரோட சைட்லேருந்து இந்த படத்தை எப்படியாவது ரிலீஸ் பண்ணணும் அப்படின்றதுக்காக நிறைய முயற்சிகள் எடுத்துட்டு இருக்காராமா. அந்த வகையில் இந்த வருஷமாவது சில பல முயற்சிகளுக்கு பிறகு இந்த பார்ட்டி திரைப்படத்தை தேட்டருக்கு கொண்டு வந்துருவாங்க அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. வந்துட்டா சந்தோஷம் தான். Venkat Prabhu zone of movie அப்படின்றதுனால ரசிகர்களுக்கு இந்த படத்தின் மேல ஒரு தனி எதிர்பார்ப்பு இருக்கு. அடுத்ததாக இடம் பொருள் ஏவல். 2011ஆம் ஆண்டு சீனு ராமசாமியோட டைரக்ஷன்ல விஜய் சேதுபதி, நந்திதா, விஷ்ணு vishal, ஐஸ்வர்யா ராஜேஷோட நடிப்பில் உருவான திரைப்படம் தான் இடம் பொருள் ஏவல். லிங்குசாமியின் திருப்பதி பிரதர்ஸ் நிறுவனம் இந்த படத்தை தயாரிச்சிருந்தாங்க. யுவன் சங்கர் ராஜாவோட இசையில பாடல்கள்லாம் ரிலீஸ் ஆகி அப்பவே மிகப்பெரிய ஹிட் அடிச்சிருந்துச்சு. ஆனால் இப்போ வரைக்கும் இந்த படத்தினுடைய ரிலீஸ் தொடர்பான எந்த அறிவிப்புமே வரல. படத்தை ரிலீஸ் பண்றதுக்கு நிறுவனமே முயற்சி பண்றாங்களா இல்லையா அப்படின்றதே மிகப்பெரிய கேள்விக்குறியா இருக்கு. பொறுத்திருந்து பார்க்கலாம். அடுத்ததா யங் மங் சங். 2018ஆம் ஆண்டு பிரபுதேவா லட்சுமி மேனன் நடிப்பில் அறிமுக இயக்குனர் அர்ஜுன் இயக்கிய திரைப்படம் தான் யங் மங் சங். பிரபுதேவா தேவி படத்தில் நடிச்சிட்டு இருந்த போது கேட்ட கதை இது. ஆர்ஜே பாலாஜி, கும்கி அஸ்வின் என பலரும் இந்த படத்திலையும் நடிச்சிருக்காங்க.
இந்த கதையில பிரபுதேவா குன்ஃபு மாஸ்டரா நடிச்சிருக்காரு. பிரபுதேவாவினுடைய அப்பாவாக தங்கர் பச்சான் நடிச்சிருக்காரு. சில பொருளாதார சிக்கல்களால் இந்த படமும் வெளிவராமல் முடங்கியே கிடக்கு. விஜய் சூர்யாவுடைய நடிப்பில் உருவாகி இருக்கக்கூடிய திரைப்படம் தான் இரவா காலம். இந்த படத்தினுடைய டீசர் வெளியான சமயத்தில் இந்த படத்தின் மேல ஒரு மிகப்பெரிய எதிர்பார்ப்பும் நல்ல வரவேற்பும் இருந்துச்சு. ஆனால் என்ன காரணமோ தெரியல, இந்த படத்தினுடைய படப்பிடிப்பு முடிஞ்சுமே கூட இந்த படத்தினுடைய ரிலீஸ் டேட் பற்றின எந்த அனௌன்ஸ்மெண்ட்டும் இப்போ வரைக்கும் இல்லை. படம் ரிலீஸ் ஆகுமா அப்படின்றதே மிகப்பெரிய கேள்விக்குறியாக இருக்கு. இதே போல அரவிந்த் சாமியினுடைய வணங்காமுடி, அருண் விஜயனுடைய வா டீல், சந்தானத்தின் சர்வர் சுந்தரம், விஜய் ஆண்டனியின் அக்னி சிறகுகள், பரத் அவர்களுடைய நடிப்பில் உருவான 8 திரைப்படம், அப்புறம் ஆண்ட்ரியா அவங்களுடைய நடிப்பில் உருவான கா திரைப்படம், அப்புறம் நம்ம மிர்ச்சி சிவாவோட நடிப்பில் உருவாகி இருக்கக்கூடிய சுமோ திரைப்படம், கலையரசன் ஹீரோவாக நடிச்சிருந்த டைட்டானிக் திரைப்படம், விஷ்ணு விஷாலுடைய நடிப்பில் உருவாகி இருக்கக்கூடிய மோகன்தாஸ் திரைப்படம், அப்புறம் அமலாபாலுடைய நடிப்பில் உருவாகி இருக்கக்கூடிய அதோ அந்த பறவை போல தமிழ் படத்தினுடைய இயக்குனர் CS Amudhan அவருடைய டைரக்ஷனில் அடுத்ததாக உருவான இரண்டாவது படம் அப்படின்ற ஒரு திரைப்படம். இந்த திரைப்படத்தில் விமல் ரிச்சர்ட் உட்பட படம் நடிச்சிருந்தாங்க. அந்த படத்தினுடைய படப்பிடிப்பு முடிஞ்சு ரொம்ப வருஷம் ஆச்சு. ஆனால் படத்தை ரிலீஸ் பண்ண முடியாமல் அப்படியே போட்டே வச்சிருக்காங்க. CS அமுதனும் நிறைய ட்ரை பண்ணிட்டு இருக்காராமா அந்த படத்தை ரிலீஸ் பண்ணிடணும் அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் இப்போ வரைக்கும் அதற்கான எந்த முயற்சியும் பலன் கொடுக்கலன்னு சொல்கிறாங்க. இப்படி Tamil Cinema வில் எடுக்கப்பட்டு டீசர் ட்ரெய்லர்கள் வெளியாகியுமே கூட ரிலீஸ் பண்ண முடியாமல் பல வருஷமாக ரிலீஸ் தேதி மட்டுமே அனௌன்ஸ் பண்ணி தள்ளி போயிட்டே கிடக்கக்கூடிய கிடப்பில் கிடக்கக்கூடிய திரைப்படங்கள் எவ்வளவோ இருக்குது. இல்லை ஒரு சில திரைப்படங்களை ரசிகர்கள் காலப்போக்கில் அப்படியே மறந்துட்டாலும் கூட இன்னும் ஒரு சில திரைப்படங்களை ரசிகர்கள் இத்தனை வருஷம் தாண்டியுமே கூட ரிலீஸ் பண்ணி விடுங்கப்பா பார்க்குறோம் அப்படின்னு சொல்லிட்டு எதிர்பார்ப்போட காத்துட்டு தான் இருக்காங்க. மதகஜராஜாவுக்கு ஒரு விடிவு காலம் பிறந்த மாதிரி இந்த படங்களுக்கும் சீக்கிரமாக விடிவு காலம் பிறக்கும். அட்லீஸ்ட் இந்த 2025லேயாவது இதில் ஒரு சில திரைப்படங்களை ரிலீஸ் பண்ணிடுவாங்க அப்படின்ற நம்பிக்கையோட ரசிகர்கள் காத்துட்டு இருக்காங்க. இப்படி கிடப்பில் கிடக்கக்கூடிய இந்த திரைப்படங்களில் எந்த திரைப்படத்தினுடைய ரிலீஸ்க்காக நீங்கள் வெயிட் பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்றத கமெண்ட்ஸில் மென்ஷன் பண்ணுங்க. இப்போ இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. நம்ம சேனல் இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க யாராவது பார்த்துருக்கீங்க அப்படின்னா மறக்காம உடனே போய் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் நோட்டிஃபிகேஷன் பெல் பட்டனையும் மறக்காம டிங்குன்னு அழுத்திடுங்க.